நீர் சத்தும் நார் சத்தும் அதிகம் இருக்கிற இந்த chow chow வச்சு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. இதோட தோல் பகுதியை சீவி எடுத்துக்கலாம். சீவி எடுத்துகிட்டு இது நடுவில் இருக்க இந்த விதை பகுதியை இப்படி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். பெருசாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பத்த தேங்காவை சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவல் கூட ஆட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க chow chow, உப்பு சேர்த்துக்கலாம். இந்த காய் நல்லா வெந்து வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். காய் நல்லா வதங்கி வெந்திருக்கு. இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்து, சீரகம், கருவேப்பிலை. சிம்பிளான டேஸ்டியான chow chow chutney ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசையோட சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.